இந்த தமிழ் வருடத்தில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
உண்மையுமே சொல்ல போனோம்னா கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அஷ்டம சனியில பயங்கரமா படாத பாடெல்லாம் பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல காலமா இருக்கும். ஏன்னா நல்ல நிறைய அனுபவ பாடங்களை வந்து சனி பகவான் கற்றுக் கொடுத்துருப்பாரு. இனி வரக்கூடிய இதுல வந்து அந்த அனுபவமே போதும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையை அவங்களே மாத்திக்கிறதுக்கு. அப்படிங்கும்போது சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு டக்குன்னு வேலை கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க, ஆனால் டக்குன்னு வேலை கிடைக்கும், வருமான நிலையை அதிகரிக்கும், அந்த மாதிரி ஒரு சூழல். அதே போல் என்ன ஆகும் அப்படின்னா முக்கியமாக குடும்ப நபர்களிடம் வந்து அதிகமாக ஒரு வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட பொறுமையாக கொண்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை கிடைக்கும். அதே மாதிரி நோய் நொடியினால வந்து நான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நோய் தீரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். கடன் தொல்லை நிறைய நபர்கள் இருந்திருப்பாங்க, கடனும் தீரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த வருடம் அமையும். கடகராசி அன்பர்களுக்கு பல வகைகளிலிருந்து வருமானம் வரும்னு சொல்லலாம். அது எப்படி பல வகைகள் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ இவங்க ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நிலையிலையும் இவங்க சம்பாதிப்பாங்க. என்ன அப்படின்னா அதுக்காக வந்து கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்ணாமல் அதிகமாக டைம் கொடுத்து மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதன் மூலியமா வருமானம் பார்ப்பாங்க. குடும்ப நபர்கள் மூலியமா இந்த நீ இதை வச்சு ஏதாவது ஃபேமிலி ரன் பண்ணு, இந்த இதை உன்னோட சப்போர்ட்டிக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி குடும்ப நபர்கள் கொடுப்பாங்க. அடுத்தது தன்னோட பையனோ பொண்ணோ வந்து டக்குன்னு வேலை கிடைச்சி அப்பா நான் சம்பாதிக்கிறேன், அம்மா நான் சம்பாதிக்கிறேன், இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நல்லா இருக்கும். இதை தவிர்த்து சமூக பணியில் இருக்கிறவங்க, சமூக மக்கள் சார்ந்து ஏதாவது ஒரு வியாபாரம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க, மக்கள் மூலியமா வரக்கூடிய வருமான நிலையிலும் இவங்களுக்கு வருமான நிலை நல்லாவே இருக்குங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கடகராசி நேயர்களுக்கு திருமண நிலை எப்படி மேம் இருக்கு?
கடகராசி அன்பர்களுக்கு திருமண நிலை சிறப்பான ஒரு ஆண்டாகவே இது அமையுங்க. சொல்ல போனோம்னா தன்னோட ஃபீல்டுலேயே ஒரு அமையணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்போ ஒருத்தங்க டாக்டராக இருக்காங்க அப்படின்னா என்னோட ஃபீல்டுலேயே அவங்க அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து வேலை அந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கம்ஃபர்டபுளாக இருக்கும் லைஃப் கொண்டுட்டு போகிறதுல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே சூப்பராக அமையும் இந்த வருஷம், சிறப்பாக இருக்கும். அதே போல் என்ன அப்படின்னா காதல் திருமணத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க வீட்டில் வந்து சொல்லி பேரண்ட்ஸோட அவங்களோட சப்போர்ட்டிவோட மேரேஜ் கொண்டுட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே மீண்டும் சேர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை சூழலை கொண்டுட்டு போகக்கூடிய அமைப்பும் இந்த வருடத்தில் அமையுங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே சொந்த தொழில் எப்படி மேம் அமையும்?
சொல்லப்போனால் கடகராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் பண்ணவங்க ரொம்ப டவுனான பட்சத்தில் இருப்பாங்க. இப்போ இந்த வருஷம் அவங்க ரீஸ்டார்ட் பண்ணி திருப்பி சொந்த தொழில் எடுத்து பண்ணுனாங்க அப்படின்னா நல்ல ஒரு சூழலுக்கு அவங்களுடைய தொழில் நிலை ஒரு சிறப்பான நிலையில இருக்குன்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தொழில் சார்ந்தே அவங்க மாநிலமாகட்டும் வெளிமாநிலமாகட்டும் வெளிநாடாகட்டும் சென்று அவங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தவும் இன்னும் பிரம்மாண்டப்படுத்தவும் வந்து அதிகமாக வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிச்சிருப்பாங்க. இல்லை நம்ம படித்த வேலையே நம்ம வந்து தேடலாமா, இல்லை நம்ம அப்பா சூப்பராக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரே, இல்லை அவருக்கு ஏதாவது கூட நின்று சப்போர்ட் பண்ணலாமா, இல்லை அதை எடுத்து நம்ம பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய தொழிலை எடுத்து பண்ணினாலும் உங்களுக்கு சிறப்பான நிலையில உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும்னு சொல்லலாம்.
இந்த தமிழ் வருடத்தில் கடகராசி நேயர்களுக்கு வேலைங்கிறது எப்படி மேம் இருக்கு?
கடகராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான நிலையிலே இருக்குங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் மற்றவங்களுக்குன்னு வந்து எல்லாமே விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணேன், நான் எந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன், எந்த அளவுக்கு என்ன மதிக்கிறாங்க, கொஞ்சம் சுயநலமாக யோசிக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. ஆனால் அது அவங்களுக்கு நல்லது தான். ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய உத்தியோகத்தில் வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா படிச்சுட்டு இருக்கிற நபர்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டே படிக்கிற சூழலை அவங்களுக்கு வந்து செலவு பண்ணிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே அவங்க வேலை பார்த்துக்குவாங்கன்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் மூலியமாக அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும், வேலைக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த தம்பி தங்கச்சின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குது. இப்போ ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஜாப் அமையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இரண்டு நிலை வருமானம் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ரெண்டு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வேலை வாய்ப்பாக அமையும். கடகராசி நண்பர்கள் அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். அதாவது இவ்வளோ நாள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ரொம்ப மறதி, மன உளைச்சல் ஏற்பட்டுட்டு படிக்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இனி வரும் காலம் வந்து அவங்களுடைய படிப்பு நிலை என்ன படிக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த படிப்பு எடுத்து சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி எந்த இடத்துல வந்து அவங்க ஒரு மார்க்குனாலேயோ இல்லை ஒரு கிரேட்னாலேயோ வந்து அவங்க அவமானப்பட்டாங்களோ அதே இடத்துல புகழ் அடையக்கூடிய, அதே படிப்பு விஷயத்துல சாதிச்சு புகழ் அடையக்கூடிய ஒரு காலமாக அமையும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இவங்க எடுத்திருக்கிற அந்த படிப்பு அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப அலைச்சலாக இருக்கிற மாதிரி ஒரு இதாக எடுத்திருப்பாங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு கிளம்புறாங்க அப்படின்னா ஒரு 7 மணி வரைக்கும், ஒரு ஈவினிங் முடிஞ்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ், அதுக்கு ஒரு டியூஷன், அந்த மாதிரியெல்லாம் அலைச்சலோட படிக்கிற மாதிரி ஒரு சூழலாக இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு சக்ஸஸ் தான் தருங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கடகராசி நேயர்கள் எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பெறத்துக்கும் அவங்க நினச்ச விஷயத்தை கை கூட்டுறதுக்கும் என்ன பரிகாரம் மேம் நீங்கள் சொல்லுவீங்க?
கடகராசியில பார்த்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். இந்த நட்சத்திர நபர்கள் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கணுங்க. அவர்களுடைய நட்சத்திரம் வரும் நாளில் அங்கே சென்று கடல்ல நீராடி விட்டு முருகப்பெருமானுக்கு மணமாலை, அதாவது வள்ளி தெய்வானை முருகப்பெருமானுக்கு 3 மாலைகள் மட்டும் நீங்கள் முக்கியமாக செவ்வரளி கலந்த மாதிரி இருக்கிற மாலைகள் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு 9 நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து காரியங்களையும் முருகப்பெருமான் வெற்றி பெறச் செய்வார்.